அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் பழைமை, kural எண் 809. கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. கெடார் வழிவந்த, கெட்டுப்போகாத வழிவந்த நட்பை கொண்டவனுடைய நட்பை விடாமல் இருப்பதற்காக இந்த உலகிலுள்ள மக்களெல்லாம் விருப்பப்படுவார்கள், விழைவார்கள். When a person has maintained a very healthy, good friendship with others, true friendship with others, the whole world would wish to have friendship with that person. அப்ப கெடா வழி வந்த கேண்மை, இது நமக்கு சொல்ற kural. அது நண்பனுக்கு சொன்ன kural, போன kural, இது நமக்கு சொல்ற kural. அப்ப நீ ஒரு கெடா வழியில் உன்னுடைய கேண்மை இருக்க வேண்டும். உன்னுடைய நட்பு எப்படி இருக்கணும்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் கெட்டு போகாமல் காக்கப்பட வேண்டும். அதாவது நண்பனை பற்றி நன்கு உணர்ந்து கொண்டு, உன்னை பற்றி அவன் நன்கு உணர்ந்து கொண்டு, இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த புரிந்துணரக்கூடிய நட்பு இருக்கல்லவா, அந்த நட்புக்கு நீ ஒரு கெடுதலை செய்யும் வண்ணம் எந்த காலத்திலும் நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி நடந்து கொண்டிருந்தால் உன்னுடைய நட்பை பெறுவதற்காக இந்த உலக மக்கள் எல்லாம் ஆசைப்படுவார்கள், விழைவார்கள், தீவிரம் காட்டுவார்கள் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அப்ப நம்ம நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு குறளாக இதை நான் எடுத்துக்கிறேன். நம்ம அந்த மாதிரி இருக்கிறோமா? அப்போ நம்மளுடைய கேண்மைக்கு நாம் எந்த அளவுக்கு நம் நட்புக்கு மரியாதை கொடுக்கிறோம், நட்புக்கு சிம்மாசனம் கொடுக்கிறோம், நட்புக்கு உரிமை கொடுக்கிறோம், நட்புக்கு மரியாதை கொடுக்கிறோம். இதைத்தான் நாம் நம்மை நாமே சுயபரிசோதனை செய்வதற்காக கொடுக்கப்பட்ட kural இது என்று நான் கருதுகிறேன். பல பேருடன் நாம் நட்பு கொண்டிருக்கிறோம், சில பேருடன் நெருங்கிய நட்பு கொண்டிருக்கிறோம், கெழுதகமை நட்பு கொண்டிருக்கிறோம். அந்த கெழுதகமை நட்பு கொண்டவர்களிடம் அவர் மனம் நோகும்படியாக எதுவும் காரியம் செய்கிறோமா? அவரை பற்றி வெளியில் சென்று புறம் பேசுகிறோமா? அவர் ஒரு செயலை செய்தால் அதை தவறாக புரிந்து கொண்டு அதை பற்றி ஊர்புறம் போய் சென்று அவதூறு பேசுகிறோமா? அவர் நமக்கு ஒரு காரியத்திற்காக நமக்கு உடன்படவில்லை என்றால் அதற்காக உடனே நீ எனக்கு நண்பன் இல்லை என்று சொல்லி அவனிடம் பகைமை பாராட்டுகிறோமா? மனதில் வஞ்சம் வைத்துக்கொண்டு அவனை எப்பொழுது பழிவாங்கலாம் என்று காத்து கிடக்கிறோமா? இது எல்லாம் அந்த கெடும் வழி. அப்ப இது எல்லாம் இல்லாமல் இருந்தால் அந்த வழி கெடா வழி. அந்த கெடா வழி வந்த ஒரு நட்பை நாம் மற்றவர்களிடம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மிடம் நாடி வந்து பல பேர் நட்பு கொள்வாங்க. இப்பவும் மிக உயர்ந்த மனிதர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பலரிடமும் இந்த மாதிரி மக்கள் விரும்பி சென்று நட்பு கொள்வார்கள். அந்த மாதிரி நானும் பலரிடம் நட்பு கொண்டிருக்கிறேன், என்னிடம் பலரும் நட்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி நீங்கள் கெடா வழி வந்த கேண்மையவரா? அப்படி இருந்தால் இந்த உலக மக்கள் எல்லாம் உங்களிடம் விடாது கேண்மை செய்ய காத்திருக்கிறார்கள் அப்படின்னா வள்ளுவர் இந்த குறளை பொருள் சொல்றாரு.
கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடார் விழையும் உலகு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் இராம. செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.